பட்டிடுவாய் அம்மா, நான் வாடும் முன் கண்ணீர் விட்டிடுவாய். உயர் சிரசில் உனை வைத்து ஏற்றுகின்றேன், உலகத்தில் நீயொன்றே தாய் என்று போற்றுகின்றேன். குருவடி சரணம், திருவடி சரணம். இன்றைக்கு பௌர்ணமி நன்னாளில் ஐயா வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்வை தொடங்கியிருக்கிறார். நாங்கள் பயணித்த அந்த பயணத்தினுடைய இதை ஒரு நாள் நான் உங்களுக்கு மொத்தமாக தொகுத்து சொல்கிறேன். அது ரொம்ப அருமையான ஒரு சுற்றுலா, அது யாருமே மறக்கவே முடியாது, போனவங்களும் மறக்க முடியாது, அதை நான் சொன்னால் நீங்களும் என்றைக்குமே மறக்க மாட்டீர்கள். அப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் இருக்கு. இன்றைக்கு இந்த அருமையான நிகழ்வு சீதை, கைகேயி, வாலி, அனுமன், கூனி, கும்பகர்ணன், ராவணன், ஜடாயு எல்லாரையும் பேசுறாங்க. ராமனை மட்டும் பேசல. ஏன்னு கேட்டா ராமன் அவர்கள் நடுவராக இன்று அமர்ந்திருக்கிறார், அதனால பேசல. ரவீந்திரன் ஐயா ரொம்ப அழகா சொன்னாரு. நான் அவருடைய அலுவலகத்திற்கு ஒரு முறை சட்ட சிக்கல் மூலமா ஒரு நாள் அவரை சந்திக்க போனேன். ஆனா ஒரு புத்தகம் கூட இலக்கிய புத்தகம் அவருடைய அலமாரியில் இல்லை, அத்தனையும் சட்ட புத்தகங்கள் தான் இருந்தது. அவர் எப்பொழுது இதையெல்லாம் படிக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அது பரிசு கொடுத்தால் அவருக்கு கொடுக்கக்கூடாது, அவரோட மனைவிக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இதை டிஸ்டர்ப் பண்ணாம அவரை படிக்க விடுறாங்க இல்லையா, அதனால அது வாசுகி அம்மாவுக்கு தான் அந்த பெருமை. அப்புறம் ஐயா ராமச்சந்திரன் அவர்கள் வந்தார்கள். தான் பாடல்களை படிக்கவில்லை என கூனி குறுகி கூனியை மிக அழகாக எடுத்து சொன்னார். எனக்கு ஐயாவை பார்த்தாலே எப்போதுமே ஒரு பாட்டு தான் ஞாபகம் வரும். அங்கம் புழுதிபட அறவாளில் நெய் பூசி பங்கம் படம் புரண்டு கால் பரப்பி சங்குதனை கீர் கீர் என அறுக்கும் நக்கீரரோ தாங்கள் அப்படின்னு சொல்லணும்னு தோணும். அப்படி அவர்கிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கும் அவர் முன்னாடி. அப்படி ரொம்ப அழகாக பேசினார்கள். உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியும், இன்றைக்கும் எத்தனை கதாபாத்திரங்கள் இருந்தாலும் நாம் கையெடுத்து ஆற்றலோடு வணங்கக்கூடிய ராமன் லக்குவனுக்கு அடுத்து ஒரு குரங்கு கடவுளாக பரிணமித்து இந்த உலகத்துல ஒரு பெரிய ஆற்றல் மிகு கடவுளா இருக்குன்னா அது அனுமார் மட்டுமே தான். மற்ற யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. அவ்வளவு அழகா அந்த 5-4 வரி பாட்டிலேயே அவரை சொல்லலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் நம்மை அழித்து காப்பான். எவ்வளவு அருமையான பாட்டு. அந்த பஞ்சபூதங்களுக்கு சாட்சியா இருக்கிற ஒரே இவர் யாருன்னா அனுமர் தான். அவர் சீதையை பார்க்க போறார். அவர் இல்லைன்னா கதையே கிடையாது. அவர் மீட்டுட்டு வரலைன்னா ராமாயணமே கிடையாது.
வேற மாதிரி இருக்கும். அது ஏதோ ஒரு வில்ல கதாபாத்திரமும் அப்படி இருக்கும். அப்படி அந்த சீதையினுடைய ஒழுக்கத்தையும் பண்பையும் சிறப்பையும் பெருமையும் இந்த உலகத்துக்கு சுட்டி காட்டாருன்னா அது அனுமனாக மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கு ஏன் சுந்தர காண்டன்னு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அதுல சுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம். பாத்தீங்கன்னா இவர் தொடக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா அந்த சீதை அங்க ஒன்றும் அழகா ஒன்றும் இல்லை. அந்த அம்மா ஒழுங்கா சாப்பிடாம குடிக்காம பல பிரச்சனையில தான் இருந்திருக்காங்க. சீவாம அலங்காரம் இல்லாம ரொம்ப அகோரம் கஷ்டத்துல தான் இருந்திருக்காங்க. ஆனா ஏன் இதற்கு சுந்தர காண்டம்னு வச்சாங்க அப்படின்னா அவருடைய சொற்களும் அந்த அவர் நடந்து கொண்ட அந்த விதமும் அழகு என்று அந்த சுந்தர காண்டத்தின் மூலமாக நமக்கு சொல்றாங்க. இவர் அடைக்கலம் தேடி வந்த ராமன் லக்ஷ்மணனை பார்த்துட்டு கிளம்புறாரு. கிளம்புகிற பொழுது ஆளுக்கு ஒரு திசைக்கு போறாங்க. அந்த அமைச்சரவையில பேசி முடிவெடுத்து ஒவ்வொரு திசைக்கு கிளம்புறாங்க. 30 நாள்ல திரும்பி வரணும். அந்த 30 நாளில் வரவில்லை என்றால் சீதைக்கு ஏதோ ஆயிடுச்சு, சீதை இறந்து விட்டால் என்று அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு திசைக்கு கிளம்புகிறார்கள். அப்பொழுது அனுமன் தெற்கு திசை நோக்கி கிளம்புகிறார். அவர்கிட்ட சில சூட்சமங்கள் எல்லாம் சம்பாதி பறவை சொல்றாரு. சடாயுடைய அண்ணன் சம்பாதி பறவை சில இதெல்லாம் சொல்றாரு, இந்த திசையில தான் போயிருக்கணும், ஏன்னா எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்புறம் இவர் அதே வழியில போகிற பொழுது போகிற இடத்துல சில அவங்க போட்டிருந்த அந்த நகையெல்லாம் அவரு கூட்டிட்டு போறாரு இல்லையா, ராவணன் புஷ்பக விமானத்துல கூட்டிட்டு போகும்போது இவங்க பிச்சு எறிஞ்சு அந்த நகைகளுடைய தடயங்களோடு சில இடங்களை கண்டுபிடித்து அப்படியே போறாரு. போகிற வழியில ஃபர்ஸ்டா மைனாக பர்வதம்னு ஒரு மலை இவரை தடுக்குது. தடுக்கிற பொழுது இவரு, நீ ஏன் நானே இப்பதான் கிளம்பி ஒரு நல்லது செய்யலான்னு போறேன், நீ ஏன் குறுக்க வர அப்படின்னு கேட்கும்போது அந்த மைனாக பர்வதம் சொல்லுது, அந்த மலை சொல்லுது, ஒரு காலத்துல என்னுடைய சிறகுகளை பிரம்மன் உடைத்து விட்டான். அப்பொழுது உன்னுடைய தந்தை வாயு தான் நான் பறக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு, அதனால நான் அவரோட மகன் நீ, அதனால தந்தை செய்த உதவிக்கு மகனுக்கு நான் ஏதாவது செய்யணும், அதனால நீ இருந்து காப்பி சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அனுமன் சொல்றாரு, ஒரு பெரிய காப்பியத்தையே நான் படைக்க போறேன், நீ காப்பி சாப்பிட்டு போலாங்கிறியே, இல்ல எனக்கு டைம் இல்ல, நான் என்னுடைய நோக்கமே வேற அப்படின்னு சொல்லி அனுமர் கிளம்புறாரு. அந்த மைனாக பர்வதத்திலிருந்து அடுத்தது போறாரு. இவர் சாதாரண ஒரு குரங்கு, இப்போ அவர் கடவுள் ஆயிட்டார். அந்த இதெல்லாம் முடிஞ்சு அப்போ இவர் போகிற பொழுது தேவர்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க, இந்த குரங்கு போய் ஒரு லங்கேஸ்வரனை இது பண்ணி தாக்கி போர் செஞ்சு சீதையை எப்படி மீட்டுட்டு வருவோம், அப்ப இவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கான்னு செக் பண்றாங்க.
அதுக்காக என்ன பண்றாங்க, நாகர்களோட தாய் சுரசைன்னு ஒரு அரக்கிய அனுப்புறாங்க. அனுப்பும்போது அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய உருவத்தை பெருசா அப்படியே காட்டுறாங்க அனுமன் முன்னாடி. அப்ப இவர் என்ன பண்றாரு, இவருக்கு அந்த ஆற்றல் எல்லாம் இருக்கு, இவரும் தன்னுடைய உருவத்தை இப்படி ரெண்டு பேரும் போட்டியா காமிச்சிட்டே இருக்காங்க. கடைசியில இவர் என்ன பண்றாரு, அந்த அம்மாவுடைய வாய்க்குள்ள போய் அப்படியே காது வழியில வெளியில வந்துடுறாரு. இவருக்கு தன்னுடைய உருவத்தை எத்தா பெருசாவும் மாற்றவும் தெரியும், சிறிததா மாற்றவும் இவருக்கு அந்த சக்தி இருக்குது. அப்படி பண்ணிடுறாரு. அடுத்த போகிற பொழுது ஒரு அரக்கி இவரை சாப்பிட்றதுக்காக காத்திருக்கா. நம்ம ஒரு நல்லது செய்யும் போது 4 வித எதிர்ப்பு வருங்கிறதுக்கு இவர் தான் நமக்கு சாட்சி. அந்த அங்கார தாரகைன்னு ஒரு அரக்கி இவரை தடுக்கிறாரு, சாப்பிட்றதுக்காக நிக்கிறாங்க. அந்த அம்மா கிட்டையும் போர் செய்து அந்த அம்மாவுடைய வயிற்றுக்குள்ள போய், வாய் வழியாக வயிற்றுக்குள்ள போய் அந்த அம்மாவோட குடல் எல்லாம் இது பண்ணி எத்தனை கஷ்டம் பாருங்க. ஒரு பெண்ணை காப்பாற்றுவதற்கு ஒரு கல்யாணம் ஆகாத ஆண் தான் இவ்வளவு தூரம் இதை எடுத்துக்க முடியும். கல்யாணம் ஆயிட்டா அவருக்கு அந்த வீரம் இருந்திருக்காதா என்னவோ எனக்கு தெரியல. அப்படி அங்கார தாரகையை ஜெயித்து விட்டு அடுத்ததா கடைசியா போறாரு. எங்க போறாருன்னா லங்கையோட பார்டருக்கு போயிட்டார். லங்கினி அப்படின்னு அங்க ஒரு பெண் காவல் காக்குறா. அந்த பெண்ணை யார் போட்டிருக்காங்கன்னா பிரம்மதேவன் போட்டிருக்காரு. அந்த லங்காபுரியை யாருடையது அப்படின்னா குபேரனுடையதான். அந்த லங்கையினுடைய அழகை கூட சுந்தர காண்டம்னு கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ அழகான அந்த ஊருக்கு இவர் போய் பார்த்த உடனே அவ்வளோ ஆச்சரியப்படுறாரு, இப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு ஊரா அப்படின்னு சொல்லி அவர் போய் தன்னுடைய உருவத்தை சின்னதா மாத்தி அங்க போய் இறங்கும் போது அந்தம்மா என்ன பண்ணுது, நான் காவல் காக்குறேன், யார் அனுமதி இல்லாம திடீர்னு ஒருத்தன் வந்து இங்க வந்து நின்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து 8 கையும் 4 முகமும் இருக்கான் காவல் காக்கறதுக்கு. 4 எண் திசைகளும் காவல் காக்கறதுக்கு 8 கையும் 4 முகங்களும் அந்த அம்மாவுக்கு இருக்கான். அந்த அம்மா ஓங்கி இவரை ஒரு அடி விடுது. யாருடா அது திடீர்னு வந்து எங்களோட எல்லைக்கு வர்றது? செக்யூரிட்டியை மிஞ்சி போனா அப்படிதானே டாக்டர் ஐயா சொல்லியிருப்பார், உள்ள எவனையும் விடாத, நான் சொன்னா விடு அப்படின்னு. அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த லங்கினி வந்து இவரை ஓங்கி அடிக்கவும் இவர் தன்னுடைய கைகள் ஒரு கையில புடிச்சிட்டு உன்னியர் கையில அந்த அம்மாவை அடிக்கிறாரு. அடிக்கிற பொழுது அந்த லங்கினி கீழே விழுந்த உடனே அப்பதான் அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகம் இருக்கு. சிலருக்கு அடிச்சாதான் திருந்துவாங்க அவங்க, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அடி விழுந்த உடனே இந்த அம்மாவுக்கு ஞாபகம் வருது. அன்றொரு நாள் நான்முகன் சொல்லியிருக்காரு, ஒரு குரங்கு வரும், உன்னுடைய பணி உன்னுடைய கடமை அதோடு முடிந்து நீ சாப விமோசனம் பெறுவாய், அந்த குரங்கு நீ வீழ்ந்து விடுவாய், இந்த லங்கையையும் அந்த குரங்கு வீழ்த்தும் அப்படின்னு சொல்லி நான்முகன் சொன்னது இவருக்கு அப்படியே மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த அம்மாவுக்கு ஸ்ட்ரைக் ஆனோன்னு என்ன சொல்றாங்க, எந்திரிச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சரி நீ உன்ற வேலையை பாருங்க நான் கிளம்புறேன்னு சொல்லி இவங்க கிளம்பிடுறாங்க. இவர் போறாரு, போய் பாக்குறாரு, அவ்வளோ பெரிய மாட மாளிகைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னுக்கா போறாரு. கும்பகர்ணன் மாளிகைக்கு போறாரு, பார்த்தா அப்புறம் குரட்ட சவுண்டு 4 கிலோமீட்டர் கேக்குது, தூங்கிட்டு இருக்காரு. அடுத்தது போறாரு, இவருடைய விபீஷணன் மாளிகைக்கு போறாரு. அங்க அவரு எல்லாம் சந்தோஷமா பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய அரசையெல்லாம் அங்க காமிக்கிறாங்க. அடுத்ததா போறாரு இந்திரஜித்து பாக்குறாரு. அவரு வீரர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப பாக்குறாரு, ஒருவேளை இவர் தான் அவருடைய பையனா இருக்குமோன்னு சொல்லி அதையும் தாண்டி போறாரு. மண்டோதரியோட மாளிகைக்கு போறாரு. அந்த அம்மா ஆடை ஆபரணங்கள் நிறைய பணிப்பெண்கள் எல்லாம் நடக்கிறாங்க. பார்த்தாரு, நம்மளுடைய சீதை இவர் முன்ன பின்ன போன்ற பெண்களையும் பார்த்ததில்லை, யாருன்னும் தெரியாது சீதை. ஒரு பாக்குறாரு, ஒருவேளை இது சீதையா இருக்குமோ அப்படின்னு ஒண்ணு அப்புறம் யோசிக்கிறாரு, நிச்சயமாக இது சீதையா இருக்க முடியாது. ஒரு கணவனை பிரிந்த ஒரு பெண்ணு இவ்வளவு சோகமா இருக்க முடியாது அந்த காலத்துல. அப்போ சார் இவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு யோசிச்சுட்டு என்ன பண்றாரு, இது நிச்சயமாக சீதை இல்லை அப்படின்ட்டு அடுத்த மாளிகை போறாரு. அங்க ராவணன் பல பெண்கள் அவருக்கு காலமுக்க கையமுக்க அப்படி பயங்கர ராஜாங்கம் தெரிகிறது. ஒருவேளை இதுதான் ராவணனா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நேரா போய் மாடத்துல உட்கார்றாரு. எங்க இருக்கும் இந்த அம்மா, எப்படி இருப்பாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ரொம்ப சோகமா போய் ஒரு மாடத்து மாடி மேல உட்கார்ந்து யோசிக்கிறார். யோசிக்கிற பொழுது அந்த நாட்டினுடைய அழகு அவ்வளோ அழகா இருக்கு சொல்லிட்டு பார்க்கிற பொழுது ஒரு தூரத்துல ஒரு லைட் எரியுது, ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அந்த வெளிச்சம் ஒண்ணு லைட்டுன்னு ஒண்ணு இப்படி வந்துட்டீங்க, ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அந்த வெளிச்சம் பார்த்தோன்னே இவர் என்ன சொல்றாரு, அங்க யாரோ மனிதர்கள் நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நேரா பறந்து அங்க போறாரு. அங்க போகிற பொழுது பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கடியில ஒரு பெண்ணு சோகமா வடிவா உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்துல அவளுக்கு நிறைய அரக்கிகள்லாம் இருக்காங்க. திரிசடை இந்த விபீஷணனுடைய மகள் அவளுக்கு ஹெல்ப் பண்றாங்க. பார்த்துட்டு இருக்காரு. இவர் டக்குன்னு போய் நம்ம அப்படி நிக்க முடியாது ஒரு பெண்ணு முன்னாடி, அது பெரிய பிரச்சனை ஆயிடும்ட்டு பக்கத்துல இருந்த ஒரு மரத்து மேலேயே உட்காந்துக்கிறாரு. உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அவ வந்து பாவம் ரொம்ப சோகமா அழுந்த முகம், தலை சீவலை அப்படின்னு நிறைய அவளுடைய அந்த சோக வர்ணனையெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ராவணன் வருகிறான். 4 மணிக்கு விடியற்கால 4 மணிக்கு ராவணன் நிறைய பெண்களோட இப்படி சூழ வந்து இவகிட்ட கேட்கிறானா, 10 மாதம் ஆகிவிட்டது, நீ வந்து சம்மதிக்க மறுக்கிறாய், இன்னும் 2 மாசம் தான் டைம், அதுக்கு அப்புறம் நீ சம்மதிக்கலைன்னா உன்னைய வந்து என்னோட சமையல்கார்ட்ட சொல்லி சமைச்சு சாப்பிட்டுருவோம், அதனால நீ வந்து சம்மதிக்கணும் அப்படிங்கும்போது இவ என்னென்னமோ சொல்லி போராடுறா. போராடிட்டு நீ முடிஞ்சா நீ என்னை கொன்ன வேணாலும் செஞ்சுக்கோ, ஆனா நான் உனக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிறைய எல்லாம் கான்வர்சேஷன் நடக்குது. அப்புறம் ராவணன் மண்டியிட்டு கூட கேட்பதாக சொல்கிறார்கள். ஒரு கல்யாணம் ஆனா ஒரு ஆண் உன்னியர் பெண் வேண்டுமென்றால் எப்படி வேண்டுமானாலும் இறங்கி செல்வாங்கிறதுக்கு ராவணன் பெரிய எக்ஸாம்பிள். எவ்வளோ பெரிய பர்சனாலிட்டி அவர். அவர் போய் சீதை கிட்ட மண்டியிட்டு கேட்கிறாரு, அவங்க ஒத்துக்கல.
அப்புறம் சொல்லிட்டு போறாரு, பக்கத்துல இருக்க அரக்கிகிட்ட எல்லாம் சொல்றாரு, இவங்கிட்ட சொல்லி வையே இந்த அம்மாட்ட, இனி 2 months தான் டைம், இவ சம்மதிக்கலன்னா என்ன பண்ணுவோம், கொன்னு சாப்பிட்டுருவோம்னு அவளை மிரட்டுங்கன்னா அந்த அரக்கிங்கெல்லாம் அவளை மிரட்டிட்டு இருக்காங்க. திரிசடை வந்து ஆறுதல் சொல்றா, ஒண்ணும் பண்ணாதீங்க, இந்த ஆட்சி மாறுனா அடுத்த ஆட்சி வந்தா நமக்கு பழிக்கு பழி வாங்கிடுவாங்க, அதனால ஜாக்கிரதையா இருங்க, எப்ப யார் அரசாட்சி செய்வாங்கன்னே தெரியாது, அதனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்கன்னு சொல்லி அவளுக்கு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது இது எல்லாம் பாக்குறா. அவளுக்கு வாழவே பிடிக்கல, எவ்வளவுதான் தாங்க முடியும், 10 மாதம் ஆச்சு, இன்னும் தேடி வரலையே ராமன் சொல்லிட்டு என்ன பண்ணா, பக்கத்தில் இருக்கிற குறுக்கத்தி செடியினுடைய ஒரு இதுல வந்து குறுக்கத்தி செடியினுடைய அந்த கொடியை எடுத்து தன் கழுத்துல சுருக்கு போட்டுக்கலான்னு யோசிக்கிறான்னு எழுதியிருக்காங்க. உன்னியர்ல என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய முடியை கூந்தலையே அவ இறுக்கி சாகலான்னு முடிவு பண்ணிட்டான்னு சொல்லி அந்த குறுக்கத்தி செடி எடுத்து சாகலான்னு கழுத்தை பிடித்து இருக்கிற பொழுது ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க குதிக்கிறார் அனுமர். என்னடா இது திடீர்னு வந்து ஒரு குரங்கு நம்ம முன்னாடி நிக்குது, அதுவும் நம்மளோட ராமனோட பேரை சொல்லுது, தெரியாதவங்க பேர் சொன்னா பரவாயில்ல, நம்ம புருஷன் பேர் சொல்லும் போது யாரோ இவங்க நமக்கு வேண்டியவங்களா தான் இருக்கணும்னு ஒரு யோசனை வரும் இல்லையா. அப்புறம் நீ யாரு என்ன நல்லா கேட்கும்போது இந்த மாதிரி என்னைய வந்து ராமனோட தூதுவனாக நான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே சரி அப்படியா, அதுக்கு என்ன எவிடன்ஸுங்கும் போது அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் காமிக்கிறாரு. நீங்க அன்னைக்கு ஒரு நாள் வீட்டை விட்டு கிளம்பி அயோத்தியை தாண்டல, அதுக்குள்ள நீங்க என்ன சொன்னீங்க, வனம் வந்து விட்டதா அப்படின்னு கேட்டீங்க, அப்ப எல்லாரும் சிரிச்சாங்க, அந்த செய்தியை உங்க ராமன் சொன்னார் என்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் உன்னியர் செய்தி என்ன சொல்றாங்க, நீங்க ஆசையா வளர்த்தன கிளிய வந்து உங்க மாமியார் 3 பேர்த்துக்கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சு வரும்போது என்ன சொன்னீங்க, என்னோட கிளியை நான் திரும்பி வர வரைக்கும் பத்திரமா வச்சிருங்கன்னு சொன்னீங்க, இந்த செய்தியெல்லாம் ராமன் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்றான். அப்படியா, அப்ப நாங்க 2 பேரும் பேசின ரகசியம் உனக்கு தெரியுதுன்னா நிச்சயமா நீ ஒருவேளை ராமனோட தூதனா இருப்பியோ அப்படின்னு இவர் கன்ஃபார்ம் பண்றப்பதான் அந்த கணையாளி எடுத்து காமிக்கிறார். காமிக்கும் பொழுது அதோடைய அரச முத்திரை பார்த்த உடனே, ஓ இது ராமனே கொடுத்து அனுப்பியதுதான் சொல்லிட்டு அந்த அசுரர் கூட்டத்துல அந்த கணையாளியை வாங்கி தன்னுடைய கையில் வைத்து சீதை அழுகிறலாம், அந்த கணையாளியை சுத்தம் செய்தால் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. தன்னுடைய திருமணத்தன்று போட்ட அந்த கணையாளியை உடனே ஞாபகம் வருது, அதை இதை யோசிச்சுட்டு அப்புறம் சொல்றான். சரின்னு அவளுக்கு கனிகள் எல்லாம் பறிச்சு கொடுக்குறா இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, என்னோட தோல்ல ஏறிக்கோங்க, நான் ஒரு பலகையை வச்சு அதுக்கு மேல நீங்க உட்காந்துக்கோங்க, நான் கொண்டு போய் ராமன் கிட்ட சேர்த்திருக்கும் போது, இல்ல அது எனக்கு அழகல்ல, என்னுடைய கணவனுடைய வில்லு தான் இங்க பேசணும், நான் நீ உன்னுடைய இது பேசக்கூடாது, அது வந்து எதிர்காலத்துல வேற மாதிரி பேசிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவனை தடுத்து விட்டு அனுப்புறான். அனுப்புகிற பொழுது சூளாமணியை கொடுக்குகிறான். என்ற ஞாபகமா இதை கொடுத்துரு. கல்யாணத்தப்ப அவர் என்ன சொன்னாரு, இச்சைக்கும் ஏழேல் பிறவிக்கும் இரு மாதரை என் சிந்தையாலும் தொடேன்னு சொன்னாரு.
சொன்னவங்க எல்லாம் காப்பாத்துறாங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனா நீ அதை ஞாபகமா என்னுடைய ராமனுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி 2-3 விஷயங்களை சொல்லி அனுப்பிச்சு சூளாமணியை கொடுக்குறான். இவர் வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வருகிற பொழுது பயங்கர கோபம் இவருக்கு. எப்படி ஒரு கொடுமை, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை வந்து இங்க கொண்டு வந்து வச்சிருக்கானே, இவனுங்களுக்கெல்லாம் மனசு இருக்குதா அப்படின்னு பயங்கர கோபத்திலே வந்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறாரு. அங்க இருக்கிற ஒரு பெரிய கோவிலை அடிச்சு உடைச்சு அந்த கோபுரத்து மேல உட்காந்துருக்காரு. அப்ப அந்த ஊர்ல எல்லாம் பார்த்து போய் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப அவர் ஒவ்வொருத்தரையும் அனுப்புறாரு, சேனாதிபதிகளை ஒவ்வொருத்தரையும் அனுப்புறாரு. அக்கா குமாரன் அவரோட ரெண்டாவது பையன் அனுப்புறாரு, அவரை கொன்றுறாரு. அப்புறம் கடைசியா இந்திரஜித் வர்றாரு. இந்திரஜித் வரும்போது இந்திரஜித்து கிட்ட இவர் சண்டை போடுறாரு. அவர் பிரம்மாஸ்திரம் வச்சிருக்கிறாரு. பிரம்மன் கிட்ட இருந்து வாங்கினா அந்த அஸ்திரம் பயங்கர சக்தி வாய்ந்தது, அதை தோக்கவே முடியாது யாருமே. அப்ப அனுமர் என்ன பண்றாரு, அதை காட்டிலும் சக்தி வாய்ந்தவர் அனுமர். ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு தடவை நம்ம ராமனை போய் பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். ராவணனை பாக்குறதுக்கு இதுதான் ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த பிரம்மாஸ்திரம் அவரை எய்துகிற பொழுது இவர் என்ன பண்றாரு, அப்படியே அடிமையாட்ட கையை கட்டி நின்னுக்கிறார். நிற்கிற பொழுது அவரை வந்து சிறைப்பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க. ரோட்ல தர தர தரன்னு இழுத்துட்டு போய் ராவணன் கிட்ட விடுறாங்க. ராவணன் கேட்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை, ஒரு குரங்கு எதுக்கு இந்த நாட்டை இவ்வளவு தூரம் செஞ்ச அப்படின் போது, உங்களை பார்க்கலாம் என்றுதான் அதை செஞ்சேன்னு ஒரு பயங்கர தைரியமா சொல்றாரு. சொல்லும் போது என்ன பண்றாரு, இவரை கொன்று விடுங்கள் அப்படிங்கிறார். அப்பதான் விபீஷண சொல்றான், இது வந்து கொல்லுவது, தூதுவனை கொல்வது அறமல்லன்னு சொல்லிட்டு அவரை அங்கிருந்து விடுதலை செய்து விட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா இவர் வருகிறாரு. அப்ப தீ வச்சு விட்டுருங்க வால்லன்னு சொல்லி அப்படி சின்ன பனிஷ்மெண்ட் கொடுத்ததுதான் தீ. அந்த தீயை லங்கை முழுவதும் இவர் பரப்பி விடுகிறாரு. பரப்பி விட்ட உடனே முடிச்சிடுறேங்க ஐயா, தீ வச்சுட்டேன்.
இதை எங்களுக்கு விடுதலை கொடுத்தா நல்லா இருக்கும்.
உங்க வயிறெல்லாம் தீய பசியில தீயா எரியுதுன்னு எனக்கு தெரியுது, முடிச்சுட்டு அவ்வளவுதான். அந்த தீ வைத்தவுடன் என்ன பண்றாரு இவர் வந்து பார்த்தா அப்புறம் தான் யோசிக்கிறாரு, ஐயோ எப்பேற்பட்ட வேலை செஞ்சுட்டோம், நம்ம இருக்கிற இடத்துக்கு நம்மளே தீ வச்சு அங்க சீதை எரிஞ்சு போயிடுவா இல்லையா. அப்புறம் எங்கேயோ ஒரு அசரீரி கேக்குது, இந்த மாதிரி வந்து அவரை சாகல, கற்புக்கரசி சீதை இருக்கிற இடம் மட்டும் எரியவில்லை, மற்ற இடங்களெல்லாம் எரிந்து விட்டனர். யாரோ எச்சகர்கள் 2 பேர் பேசிட்டு போறதை கேட்கிறாரு. கேட்ட உடனே மறுபடியும் திருப்பி போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேரா மகேந்திர மலைக்கு வர்றாரு. மகேந்திர மலையில எல்லாரையும் பார்த்தாங்க. எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா இவரை பார்த்த குஷியில எல்லாம் போய் மதுவனத்துல போய் எல்லாம் ஜாலியா மது அருந்துறாங்க. நம்ம சந்தோஷம்னா எல்லாத்துக்கும் ட்ரீட் டாஸ்மாக்ல இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷமா போய் என்ஜாய் பண்ணிட்டு நேரா போய் ராமனை பார்க்கிறார். அப்பொழுது பார்க்கிற பொழுது வார்த்தைகள் ஒன்று சொல்ல இவங்கிட்ட சொல்லிட்டார், கண்டேன் கற்பினுக்கணியை என் கண்களான்னு சொல்லிட்டு ராமனும் லக்ஷ்மணனையும் பார்த்த உடனே அப்படியே ராமன் பார்க்கிற பொழுது இவர் அப்படியே தெற்கு திசை நோக்கி வணங்கி விழுகிறார். அப்படியே தெரிஞ்சிட்டார் ராமன், அவர் உயிரோட இருக்காங்க சீதைன்னு. அளவில்லாத சந்தோஷத்தை ராமனுக்கு கொடுத்த ஒரே ஆன்மா எதுனா அனுமன் தான். எனவே கம்பராமாயணம் மொத்தத்திற்கும் காரணமாக இருந்தது அனுமரே அனுமரே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்களும் எங்களுக்கு ரொம்ப.